Praise Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலும் கூட உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, சங்கீதம் 138:8, 32:8 என்று நினைக்கிறேன். இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி தாவீது சொல்கிறார். நானும் இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையாக உங்களை பார்த்து சொல்கிறேன், கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஏனென்றால் அவர்தான் உங்களை அழைத்திருக்கிறார். ஆகையினால அழைத்தவரே பொறுப்புள்ளவராக இருக்கிறார். ஒன்றுக்கும் கலங்காதீர்கள், ஒன்றுக்கும் கலங்காதீர்கள். கர்த்தர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்வார். பாருங்க, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் ஆடு அவர் மேய்ப்பன் என்று. இந்த ஆட்டுக்கான தேவையை எல்லாவற்றையும் அதன் மேய்ப்பன் தான் பார்த்து கொள்கிறான். ஆடு போய் கடையிலே காசு கொடுத்து பணம் கொடுத்து, ஆடு போய் பணம் கொடுத்து புல்லு வைக்கோலை வாங்குவதில்லை. அந்த ஆடு போட்ட புழுக்கையை கூட மேய்ப்பன் தான் அள்ளுகிறான். ஆம் பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட இடத்தில் தேவன் உங்களை என்னை வைத்திருக்கிறார். உங்களுக்காக யாவையும் செய்வார். எப்படி ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்காக யாவற்றையும் செய்கிறானோ, அவர் நமக்கு பரம தகப்பனாயிருக்கிறார். உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்வார். ஒன்றுக்கும் கலங்காதிருங்கள். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். பாருங்க, உபாகமம் 6ஆம் அதிகாரம் 10-11 இப்படியாக சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களாகிய உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பிரவேசிக்க பண்ணும்போதும் நீ கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களையும், பாருங்க, நீ கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களையும், நீ நிரப்பாத சகல வஸ்துக்களாலும் நிரப்பிய வீடுகளையும், நீ வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும், நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தியாகும் போதும் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் தேவனை துதித்து கொண்டிருந்தால் போதும். தேவனை துதித்து கொண்டிருந்தால் போதும். தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக யாவையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக வழக்காட அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் நடாத திராட்சை தோட்டங்களையும் நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியதில்லை. கட்டாத பெரிய வசதியான பட்டணம், நீ நிரப்பாத சகல வஸ்துகள், நிரம்பிய வீடுகளையும், நீ வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும், நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் உனக்கு கொடுப்பதினால், கட்டாத பட்டணம், வெட்டாத துறவு, நிரப்பாத வீடு, நடாத தோட்டம், it is finished work. இதுதான் முடிக்கப்பட்ட வேலையின் கீழ் உள்ள ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, தேவன் ஆதாமை வேலை செய்யும்படி படைக்கவில்லை. தேவன் அவனை ஆண்டு கொள்ளும்படி தான் படைத்தார். அதற்காக நீங்கள் சோம்பேறிகளாய் திரிய வேண்டும் என்று சொல்லி நான் சொல்லவில்லை. உழைப்பும் வேலையும் தவறல்ல. ஆனால் உங்களுடைய விசுவாசம் உங்களுடைய வேலையின் மீதல்ல, உங்களுக்காக சகலத்தையும் சகலத்தையும் முடித்து வைத்திருக்கும் சிலுவையின் மீதே இருக்க வேண்டும். உங்களுடைய வேலைகளெல்லாம் அவரை பொறுத்த வரைக்கும் கதவுகளை திறக்கும் பொத்தான்கள் தான். வேலை எதுக்கு செய்கிறோம், என்ன எதுக்கு அப்படின்னா, உங்களுக்கான ஆசீர்வாதத்தை திறக்கும் பட்டன் மாத்திரமே. ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும். ஜெயமோ கர்த்தரால் வரும். சகல ஆசீர்வாதத்தினாலும் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவருடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்வார். அவர் யெகோவாயிரே, அவர் பார்த்து கொள்வார். உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மீது போட்டுவிட்டு அவரை ஆராதியுங்கள், துதியுங்கள். இந்த நாள் உங்களுக்கு நன்மையின் நாளாய் அமையும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.